சார் பாருங்க சார்.
திரும்ப வரமாட்டேன் தானடா ஆட்டம் போட்டீங்க, வந்துட்டேன்டா. இனிமே என் ஆட்டம்.
ராஜா, நீங்க எப்படி இங்க? யார தேடி வந்தீங்க? என்ன இல்ல
விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க.
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
அப்படி பண்ணாத தவறு.
திருப்பரங்குன்றம் சம்பவம் வந்து ஏன் விஜய் பேசலன்னு நான் அவர்கிட்ட கேட்கல. பேசாமல் அவர் இருப்பது ஒரு வகையில் நல்லது.
அடங்கம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கத்திக்காடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
புதுச்சேரினாலே உடனே ஞாபகத்துக்கு வர்றது
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
கிரை மேன் கிரை, அழு, ஃபீல் பண்ணி அழு.
ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
புதுச்சேரியில ரேஷன் கடையே இல்ல அப்படின்னு சொல்றாரு சார். ரேஷன் கடையே புதுச்சேரியில கிடையாதா சார்?
தகவல் தவறான தகவல். ரேஷன் கடை திறந்து இன்றைக்கு மாதம் மாதம் இருபது கிலோ அரிசி, இன்றைக்கு இலவச அரிசி ரேஷன் கடை மூலியமா போட்டுட்டு இருக்குது.
ரேஷன் கடைகளே இல்ல.
இன்னைக்கு ரேஷன் கடை திறந்திருக்குதா திறக்கலையான்னு புதுவை மாநில மக்களுக்கு தெரியும். அப்ப விஜய் வந்து பொய் சொல்றாரா உண்மையை சொல்றாரான்னு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க.
ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
புதுவை மாநில மக்கள் வந்து நிறைய நேரத்துல நிறைய நடிகர்களை பார்த்திருக்குது. இது அந்த இதுக்கெல்லாம் மயங்காதது புதுவை மாநிலம்.
விடாதப்பா, அந்த கல் எடுத்து அவன மண்டை அடிச்சு ஓடு.
ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
புதுச்சேரி குடிமை பொருள் வழங்கல் துறை மூலம் இன்று ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டன. அத்துடன் தீபாவளிக்கான இலவச பத்து கிலோ அரிசி, ரெண்டு கிலோ சர்க்கரையை ரேஷன் கடை மூலம் வழங்கும் நிகழ்ச்சி மேட்டுப்பாளையத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
எல்லா இடமும் விஜய் தானா, டிவிக்கே தானா? ஆமா.
வாங்கப்பா நீங்க.
அலைவான் ஓட்டுக்குள்ள அவன் லாய்க்கு கிடையாது.
இப்படி ஒரு பாதுகாப்பையும் இப்படி ஒரு மக்கள் பாதுகாப்பையும் தமிழ்நாட்டுல இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் பயணத்துல கொடுத்ததே கிடையாது.
रुको जरा, सबर करो.
No, only push.
காவல்துறைக்கு ரொம்ப நன்றி. நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தார்கள்.
இங்க இருக்க காவல்துறைக்கு ஒரு மிகுந்த கரவொலியோட நம்ம நன்றி சொல்லணும்.
தவெக தொண்டர்கள் முண்டியடித்ததால் திடலின் நுழைவாயிலை மூடி போலீசார் லேசான தடியடி நடத்தியிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
என்ன கோட்டச்சாமி? ஒண்ணும் இல்லையா? ஒண்ணும் இல்லையா?
Excuse me. Yes. What is telling? Why black? Ah, same black.
இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டை பத்தி நாம சொல்லியே ஆகணும்.
டேய் கரிபாண்டி, வாய மூடிட்டு போடா.
இது டெஃபினட்டா தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது.
பப்ளு, என்னாச்சு? ஏய், இங்க பாரு, இங்க பாரு, என்னாச்சு?
கடைசி வரைக்கும் நீங்க கூட கப்ளிங் விளையாட்டு விளையாடவே இல்லை. இல்ல
வேற ஒரு அரசியல் கட்சி நடத்துற நிகழ்ச்சியாகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னெழுச்சியா வர நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறாங்க.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்களா?
இப்ப நான் அழுகை நிறுத்தி காமிக்கட்டுமா?
ஐயோ வேணாங்க, நீங்க தலையெல்லாம் தூங்கினா நல்லா இருக்காதுங்க. இருறா இருறா.
அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சிஎம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
என்ன இது?
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
புதுச்சேரி காவல்துறை புசியானந்தை இங்கிலீஷில் வெளு வெளு என்று வெளுத்த தருணம். ஆங்கிலத்தில் இருக்கிறத தமிழ்ல மொழிபெயர்க்கிறேன். தற்கூரி கூட்டமே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீ எனக்கு சொல்லாத. நாற்பது பேர் நாற்பது பேரை கூட்டத்தை கூட்டி சாகடித்த கேவலமான தற்கூரி கூட்டம் தானே, கூத்தாடி கூட்டம் தானே நீங்க அப்படி என்று புதுச்சேரி காவல்துறை சொல்லியிருக்கிறார்.
இதே மாதிரி டெய்லி வந்து உங்களுக்காக பிட்டு பிட்டா போடுறேன்.
ஏய் ஏய், நான் பேசிக்கிட்டே போறேன். நான் யாரு தெரியுமா உனக்கு? என் ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா?
யார் யா நீ? கொலகாரன் தானே?
இத பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
டேய் டேய், என் மூளை கிட்ட போல, என் முட்டை போல, என் மகடா மகடா மகடா, டேய் ஒன்னாலடா போடா, அப்படி போடா.
எப்படி நாகரிகமாக பேசணும்?